அருகாமையில் உள்ள வானவில் ஆவணி பூங்காவில், இந்த பூங்காவில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது. அதிகாலை 5 மணிக்கெல்லாம் இங்கேருந்து 4 மணி 5 மணிக்கெல்லாம் இதில் வாக்கிங் வர்றாங்க. நடைபயிற்சி செய்கிறவங்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா புதரும் இதுமா இருக்குது. எனவே இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் நம்முடைய அருமை தம்பி மதன் அவர்களும் அச்சம்பவத்து கிளைக்கழக நிர்வாகிகளிடத்தில் கேட்டுக்கொண்டு அவர்கள் மதன் அவர்கள் இந்த நிர்வாகிகளை அழைத்து வந்தார்கள். இந்த மாதிரி இந்த பூங்காவுக்கு நீங்கள் சுற்றுச்சுவர் எழுப்பி தரணும், இங்கே தாய்மார்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள் அதிகமாக வருகிறார்கள், அவர்கள் பாதுகாப்பற்ற தன்மை இருக்கிறது, எனவே அவர்களுக்கு சுற்றுச்சுவர் எழுப்பி தரணும்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 10 லட்ச ரூபா ஒதுக்கி அந்த பணிக்கு இன்றைக்கி பூமி பூஜை போட்டிருக்கோம். அதே மாதிரி துவரிமான் ஊராட்சியில் அமைந்த தங்கமணி நகரிலிருந்து போக்குவரத்து நகர் வரை இருக்கிற மெயின் சாலையிலும் குறுக்கு சாலையிலும் அது அமைந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த நகர் அமைந்து எந்த ஒரு வளர்ச்சி பணியும் இல்லை. எனவே அந்த பகுதிக்கு மழை பெய்ந்தால் சேரிலும் சகதியிலும் நடந்து வர வேண்டியிருக்குது. எனவே நாங்கள் எல்லாம் பணிக்கு செல்ல வேண்டியிருக்குது, பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போக வேண்டியிருக்கு, சிரமமாக இருக்குது என்று தம்பி மதன் அவரிடத்திலும் மற்ற அங்கே இருக்கிற முத்துப்பாண்டி மற்ற கழக நிர்வாகி முரளி போன்ற நண்பர்களிடத்தில் சொல்லி கேட்டுக்கொண்டதுன்னு அவங்க அழைத்து வந்தாங்க.
முரளி.
அதன் அடிப்படையில் 25 லட்ச ரூபா அதுக்கான பூமி பூஜையும் இப்போ போட்டுட்டு தான் இரண்டாவதாக இங்கே பூமி பூஜை போட வந்திருக்கேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பூங்காவில் விளையாட்டு உபகரணம் 3 லட்சம் தான்.
இங்கே விளையாட்டு உபகரணங்களுக்கு 3 லட்ச ரூபா ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். வெறும் நடைபாதை மட்டும் இல்லாமல் அதுவும் ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்குது என்பதையும், அதே மாதிரி அந்த தங்கமணி நகரில் மின் தட்டுப்பாடு அதிகமாக இருந்தது. அதனால் மின்துறை அமைச்சர் நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் இருக்கும் பொழுது அவரிடத்துல சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க புதிய டிரான்ஸ்ஃபார்மர் அமைத்து கொடுத்தாங்க. அதனால் இப்போ அவங்களுக்கு தங்கு தடையின்றி மின்சாரம் எந்த ஒரு தட்டுப்பாடும் இல்லாமல், இதனால் டிவி போட முடியாது, எந்த ஒரு லைட்டு போட்டாலும் சுவிட்சு இதாகும், இரவு நேரத்தில் பிள்ளைகள் படிப்பதற்கும் மிகப்பெரிய தொந்தரவாக இருந்தது. எனவே அந்த மக்களுக்கு இன்றைக்கு ஒரு விடிவு ஏற்பட்டிருக்கு. உண்மையான விடியலை எங்கள் மேற்கு தொகுதியில் இப்போ உண்மையான விடியல் இங்கே மேற்கு தொகுதியில் அந்த ஏற்கூடிய அச்சம்பவத்தில் அந்த நம்முடைய தங்கமணி நகருக்கும் போக்குவரத்து நகருக்கும் செஞ்சு கொடுத்துருக்கேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஏற்குடி அச்சம்பத்து சொக்கநாதபுரத்தில் 5 லட்சம் ரூபாயில் பாதாள சாக்கடை வசதியும் மதிப்பீடு தயார் பண்ண பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மற்றதெல்லாம் நிறையா இருக்குது, இதெல்லாம் நான் சொல்லணும்டா அதை என்பதை தெரிவிச்சுக்கிறேன். வேறு என்ன சொல்லுங்கள்.
ஆனா இன்னைக்கு இது எடப்பாடியும் அமித்ஷாவும் சந்திக்கிறதா இருக்கு. அதன் பிறகு வந்து ஒன்றாக கூட்டாக செய்தியாளர்களை சந்திப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் பதில் சொல்லுவார். அவர் சந்திக்கிறது, சந்தித்த பிறகு என்ன என்பதெல்லாம் சொல்லுவார். அதுக்கு முன்னால் என்கிட்ட கேட்டாங்க, என்னுடைய தொகுதி சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வுகள் இது பற்றி குறித்து ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா?
ஆனா அமைச்சர் பொன்முடி பெண்களை இழிவா பேசியிருக்கிறாரு. அதுக்கு இன்னைக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை நீக்கியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அமைச்சர் பொன்முடி இப்போ மட்டும் இல்லை, அவர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெண்களை இழிவாக, பெண்கள் மட்டுமல்ல சில சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பற்றியும் அவர் இழிவாக பேசுவது அவருடைய குணமாக விட்டது. இந்த போக்குவரத்தில் வந்து மகளிர் பேருந்து நிலையத்துக்கெலாம் நாங்கள் கட்டணமில்லா பேருந்துன்னு போடுவோம், இவங்க இலவச பேருந்துன்னு போட்டுருக்காங்க. இலவச பேருந்துன்னு அறிவித்ததுனால பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓசிலே இங்கேருந்து போகிறீங்க, கோயம்பேடு போகிறீங்க, பாரிஸ் போகிறீங்க, அந்த அளவுக்கு ஓசி ஓசி அப்படின்னு கேலி கிண்டல் பேசினார். அதை நான் முத முதல்ல நான் தான் தமிழ்நாட்டில் முத முதல்ல அதை எதிர்த்து வன்மையாக கண்டித்தவன். ஏன்னா அமைச்சர் பதவி என்பது ஓசி தான். அவங்களுக்கு கொடுக்குற அத்தனை சலுகையும் ஓசி. அவங்களுக்கு கொடுக்குற பிஏக்கள், அங்கே இருக்கிற வீடு, பங்களா அனைத்தும், காரு, இப்போ இங்கேருந்து ஃப்ளைட்டு, இப்போ கூட டெல்லிக்கு போனார். டெல்லிக்கு இவர் காசு சொந்த காசாக போட்டு போனார். அது எல்லாமே அரசாங்க பணம், அமைச்சர் என்ற தகுதி இருக்கிறதுனால தான். இதெல்லாம் எப்படி கிடைச்சது? மக்கள் வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்ந்ததுனால தான். இது அந்த முதலமைச்சருக்கு லேட்டாக தெரியும். எதுவுமே அவர் லேட்டாக தான் தெரிஞ்சுக்கிறார். எதுவுமே இன்னும் கூட மக்கள் படுற துன்பங்களை பற்றி நம்ம முதலமைச்சர் இன்னும் அவருக்கு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. போகும்போதெல்லாம் 20,000, 25,000, 15,000 பேரை கொடுக்கறதெல்லாம் கொடுத்து நிப்பாட்டிடுறாங்களா? அதை நிப்பாட்டினோன்னு அவங்க என்ன செய்கிறாங்க? அதை பார்த்து அவர் நம்ம முதலமைச்சர் நமக்குத்தான் மக்கள் செல்வாக்கு கூடிருச்சுன்னு நினைக்கிறாங்க. எந்த மக்களும் அடுத்த திமுக தான் ஆளணும்னு யார் சாதாரண மாணவர்லேருந்து அரசு ஊழியர்லேருந்து அடிப்படை பணியாளர் வரை அத்தனை பேருமே, மருத்துவர்கள் எத்தனை பேருமே, இன்றைக்கி கிராமங்களில் இருக்க அத்தனை பேருமே இந்த ஆட்சி வரக்கூடாது, இதுக்கு மாற்று சக்தி எடப்பாடியார் தான், ஏன்னா நமக்கானவர் நமக்குள்ள ஒருவர் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இது நம்ம முதலமைச்சருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் எங்கே போனாலும் பார்த்தாலும் சரி 200 தொகுதி 200 தொகுதின்னு சொல்லிக்கிட்டே கிளிப்பிள்ளை சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கார். அதெல்லாம் நடக்க போகிறதில்ல. இன்னொன்று என்னென்னா, கூட்டணியை யாருமே நழுவிடக்கூடாதுன்றார். இப்போ ஒரு சம்பவம் நடந்து உங்களுக்கெல்லாம் தெரியும். நேற்றைக்கு முன்தினம் வந்து 9ஆம் தேதி நினைக்கிறேன், நம்ம கோட்டையில் நீட்டு தேர்வு ரத்து பண்ணுன்றதுக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறாங்க. ஏன்னா அனைத்து தமிழ் மாநிலத்தில் இருக்கிற அனைத்து கட்சிகளையும் கூப்பிட்டுருக்காரு. இதில் நாங்கள்லாம் போகலை, பாரதிய ஜனதாவும் போகலை. நான் எத்தனை நாளைக்கு தான் மக்களை ஏமாற்றுறது? எத்தனை நாளைக்கு தான் இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னால் 2021 என்ன சொன்னாங்க? முதலமைச்சரும் சொன்னார், துணை முதலமைச்சராக இருக்கிற தம்பி உதயநிதியும் சொன்னார். வந்தவுடன் முதல் கையெழுத்துனாங்க. அப்புறம் கையெழுத்து, அப்புறம் சட்டமன்றத்தில் அதை நிறைவேற்றலை. அப்புறம் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க. நாங்கள் எல்லாமே ஆதரித்தோம். சரி, ஆமாம், மக்களுக்கான விடிவு கிடைச்சிரும், ஏதோ ஒரு இது இருக்கப்பா அப்படின்னு நினச்சோம் நாங்கள். ஆனால் அதுவும் நடக்கலை. அப்புறம் என்னன்னா இன்னொரு தீர்மானம் கொண்டாந்தார். அதில் கவர்னரை சொன்னார், அப்புறம் கவர்னர், அப்புறம் திரும்ப சொன்னாங்க. அப்புறம் 1 கோடி கையெழுத்து வாங்குறேன்னாங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க, 1 கோடி கையெழுத்து வாங்குறேன்னு. அந்த கையெழுத்து வாங்குறேன்ட்டு ஒரு 50 லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டில் கீழே காலில் போட்டு மிதிச்சிட்டு போனது தான் நடந்தது. இப்போ எலெக்ஷனாக இன்னும் 9 மாதமாக 10 மாதம் தான் இருக்குது. நீ மக்கள்கிட்ட போய் நம்ப மாட்டாங்களே, அதுக்காக என்ன செய்கிறாங்க இப்போ அந்த இது ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு கூட்டணி கட்சியெல்லாம் வாங்க தனித்தனியாக போய் வரவேற்கிறார். பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவரும் துணை முதலமைச்சர் அப்படியே அன்பு மொழுக அதை முடிச்சுட்டு வந்த திருமாவளவன் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சகோதரர் திருமாவளவன் எப்பவுமே நிதானமாக இருப்பார். அவர் வந்த உடனே அவர் என்ன சொல்லி விட்டார், என்ன பாசமுலை பொழிந்தார் என்பது எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் ஊடகங்களுக்கு தெரிஞ்சால் தெரியும். எப்பவுமே நிதானம் தவறாதவர் வெளியே வந்த உடனே எங்களை போய் வைக்கிறார். அது நாங்கள் அவரை கூப்பிடலை, வைக்கலை, யாரையும் கூப்பிடலை. எங்க
எதிர்பார்த்தீங்கல்ல, எதிர்பார்ப்போட இருந்தீங்கல்ல.
அதெல்லாம் யார் சொன்னா? அதாவதுங்க, யாருமே எதிர்பார்ப்பெல்லாம் இல்லை. அதெல்லாம் தம்பி, நான் 6 மாதங்களுக்கு முன்னால் தான் தேர்தல் நேரத்தில், தேர்தலுக்கு முன்னால் கூட கூட்டணியை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி கூட உங்கள்கிட்ட சொன்ன எடுத்துக்கேன். அதனால் திடீர்னு கூட்டணி தோழமை என்பது தேர்தல் நேரத்தில் அது வகுக்கிறது, அதுக்காக நடக்கிறது. இதெல்லாம் ஏமாற்றுற வேலை. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நீட்டு தேர்வு என்றெல்லாம் திமுக வந்து அடுத்த மக்களை சந்திக்கும் போது ஏதாவது சொல்கிறது. அதே மாதிரி இந்த 100 ரூபா கேஸ் மானியம் கேட்பாங்க மக்கள், அதுக்கு ஏதாச்சும் இப்போ கூட கேஸு விலை கூட்டியிருக்காங்க மத்திய அரசு. அப்பாச்சும் இவர் என்ன செஞ்சுருக்கலாம், தமிழ்நாட்டு மக்கள் அதை கட்ட வேண்டியதில்லை, மாநில அரசே ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மாணவருடைய 16,000 கோடி கல்வி கடனை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். அதுவும் செய்யலை. இனி எதை சொல்லி இவங்க ஓட்டு கேட்கறது? விடியல் தருவோம் விடியல்னு சொல்லுவோம். நாங்கள் எல்லா வரியும் ஏற்றிட்டாங்க. எனவே இதுக்கு ஏதாச்சும் மாற்று முகாந்திரமாக ஏதாச்சும் செய்யணும். இனி பாருங்கள், புதுசு புதுசாக அறிவிப்பெல்லாம் வரும். சொல்லுங்கள்.
சார், இப்ப ராமேஸ்வரத்துக்கு மோடி வந்தாரு, அப்ப எடப்பாடி பழனிசாமி பாக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இல்ல இல்ல,
இப்ப அமித்ஷா இல்ல
யாருங்க சொன்னால்? நீங்கள் தான் நீங்கள் ஊடகங்களால் கதவசனம் எழுதுறீங்க, கற்பனை உலகத்தில் ஊடகங்கள் தகுந்தீங்க. எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னாரா? நாங்கள் எதுவும் சொன்னோமா? எங்கள் பொதுச் செயலாளர் எதுவும் சொன்னாராங்க? ஏன் தேவையில்லாமல் நீங்கள் இதான் நீங்களாம் கற்பனை ஊடகத்துக்கு போகிறீங்க. கற்பனை ஊடகங்கள் எங்களை பற்றியே ஓட்டுறீங்க. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டேன், எங்கள் கட்சியே பற்றி ஓட்டுறீங்க.
இல்லை சார், நீங்க தான் டெல்லிக்கு அமித்ஷா போய் பார்த்தீங்க, அதனாலதான் அந்த ஃபாலோ, அதனால அந்த ஃபாலோ
எல்லாரும் தான். ஏங்க நாங்கள் மட்டும் சொல்கிற கேளுங்க. நாங்கள் போனதை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிட்டார்.
சொல்லிட்டாரு.
வரோம் போனார் சொல்லுவார்.
ஆமா, அதே மாதிரி இது
அதே மாதிரி இங்கே போகிறதுன்னா சொல்லியிருப்பார்.
அங்க ஏர்போர்ட்ல இறங்குறப்ப என்ன சொன்னாருன்னா, யாரையும் நான் பார்க்க வரலன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்துட்டாரு.
இந்த மாதிரி இல்லை இல்லை நீங்கள் அப்படி இல்லை, நாங்கள் யாருமே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
கட்சி ஆபீஸ பார்க்க போறேன்.
நீங்கள் அதெல்லாம் இது கிடையாது. அதாவது என்னென்னா, யாருமே அவர் பிரதமர் பார்க்கணுன்னா ஒரு புரோட்டோக்கால் இருக்குது. முதல்ல சொல்லிடுவாங்க. 3 நாள் 4 நாளைக்கு முன்னாலே அவங்களுக்கு சொல்லிட்டு தான் செய்வாங்க. அதெல்லாம் நீங்களாக கற்பனை உலகத்துக்கு போய் என்ன கண்ணும் காதும் மூக்கும் எல்லாம் வச்சுட்டீங்க, ஒரு உருவத்தையே படைச்சிட்டீங்க. நம்ம சங்கர் படத்தில் மாதிரி, சங்கர் படத்தில் உருவாக்குனார் முன்னால். இப்போ தான் இந்தியன் 2 தான் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இந்தியன் 1ல் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்குலாம் சாட்டெல்லாம் வச்சுருப்பார் இல்லையா? அது மாதிரி இவரை இப்போ வந்து நீங்களாக ஊடகங்களாக கற்பனை உலகத்துக்கு போகிறீங்க.
சரி சார்,
எங்களை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் உங்களை காட்டிலும் நாங்கள் கவலைப்படுவோமா இல்லையா? படுவோமா இல்லையா? எங்கள் பொதுச் செயலாளர் முதலமைச்சர் ஆகணுன்றதில் எங்கள் பொதுச் செயலாளருக்கு மாற்று கருத்து எது இருக்கா? மக்கள் விரும்புகிறாங்க, மக்கள் வருவாங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ நாங்கள் ஏப்பா நீங்கள் கூட்டணியை பற்றி நீங்கள் இப்போவே அது இது இவங்க ஏன் நீங்கள் கேட்கலையா?
இன்னும் நாள் இல்லையே சார்,
திருமாவளவனை நீங்கள்
நீங்க தான்
சார் நாள் இல்லையே.
விரும்பலையா? நாங்கள் திருமாவளவன் சேருவான்னு நாங்கள் சொன்னோமா? ஏங்க எத்தனை சம்பவங்கள் நடக்குது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக. என்னங்க வேங்க வயல் மழை, அதுக்கு என்ன சும்மா போலியாக ஒரு இதை முடிச்சிட்டாங்க. சிபிசிஐடி விசாரணை சரியில்லை. அதே திருமாவளவன் மொழிந்தார். தாம்பரத்தில் இருக்கிற ஒரு திமுக எம்எல்ஏ மாவட்ட செயலாளராக இருந்தவர், அவருடைய வீட்டில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் மருத்துவ கனவை அவங்கள்ட்ட உருவாக்கி ஆசையை தூண்டி அவங்களுக்கு ஒரு கொத்தடிமை மாதிரி வச்சாங்க. அதை தேங்க எத்தனை இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது எவ்வளோ தாக்குதல் நடக்குது, எங்கெங்கே நடக்குது, இதையெல்லாம் கொதித்து எழுந்தாங்க. இதே திருமாவளவன் எழுந்தார், அப்புறம் அவர் பேசலை. இப்போ என்னன்னு தெரியல, ரொம்ப நெருக்கமாயிட்டார். என்னன்னு தெரியல,
சார்
சரி சார், சார் அவரை விட்டுருங்க சார்.
என்னன்னு தெரியல.
இப்போ
வலிமை மிக்க தலைவியா வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மேடம் இருந்தாங்க. டெல்லிக்கு இப்படிலாம் போய் வந்தது இல்லை, அவங்க தான் வந்து முன்னாள் முதல்வரை பார்த்துட்டு போனாங்க. இப்ப விருப்பமே இல்லாம அழைக்கப்படுறாரு, விருப்பமே இல்லாம போறாரு, பல்வேறு குற்றச்சாட்டுகளை பயம்புறுத்தி தான் அந்த கூட்டணியை உருவாக்க பாத்துறாங்கன்னு பல்வேறு எதிர்கள் இருக்கு. இதன் மூலமா அதிமுக தலைவரும் அதிமுகவும் பலமிழந்து காணப்படுகிறாங்க சார்.
நீங்கள் ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க? எங்கள் அம்மாவை பற்றி நீங்கள் சொல்ல, உலகமே சொல்லும் அவ இரும்பு பெண்மணி அப்படின்ற சிங்க பெண்மணின்றது தெரியும்.
இல்ல இப்ப எடப்பாடி அப்படி இல்லைன்றதுதான்.
சொல்கிற கேளுங்க.
அதுதான் சொல்ல வர்றாரு.
எங்கள் எடப்பாடியார், எங்கள் அம்மா 8 அடின்னா எங்கள் எடப்பாடியார் 16 அடி பாயக்கூடியவர். நீங்கள் அதையெல்லாம் கவலைப்படாதீங்க. எங்கள் பொதுச் செயலாளர் யாரையும் போய் வலிமையாக இது போய் என்ன அங்கே போய் வலுக்கட்டாயமாக போய் யாரையும் போய் கேட்கறதுன்னு தான் கேட்கவும் மாட்டார்.
வலிய.
அப்படிப்பட்டவராக அல்ல. அவரை நாங்கள் தலைமை ஏற்றிருக்கிற எங்கள் சிங்கக்குட்டி, அவர் சிங்க பெண்மண்ணா புரட்சி தலைவனா அவருடைய வாரிசு சிங்கக்குட்டி. அப்படிங்கும்போது நீங்களா கற்பனையில் மிதக்காத தம்பி, மிதக்காத, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை பாரு, நீ இப்படியே நீ பேசி பேசிட்டா பொண்ணு கொடுக்குறவங்க பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க. யாரு இப்படி ஏட்டி போட்டியா போயிட்டா பொண்ணு கொடுக்குற எத்தனை நாளைக்கு அந்த ஊடகத்தில் வச்சிருப்பாங்க, விரட்டி விட்டுருவாங்க. அப்புறம் நம்ம பொண்ணு
சரி, அது போதும்,
சார் அது வேணாம், அது வேணாம் சார், அது வேணாம்
தெருவில் வந்துடும்.
அதை விட்டுருங்க.
சார், அது வேணாம் சார், அது வேணாம் சார்.
இப்ப இல்ல இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானா? அண்ணாமலை மாத்த போறாங்களா?
எங்களுக்கு சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சியும் கிடையாது, சந்தோஷம் இல்லை, அதெல்லாம் ஒன்று. அந்த கட்சி வருத்தமும் கிடையாது. அந்த கட்சியில் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது ஒரு கட்சியில் உள்கட்சியில் போய் நாங்கள் அவங்கள மாற்றுங்க வைங்க எங்கள் தலைவர்னு சொல்ல மாட்டார், நாங்களும் நினைக்க மாட்டோம். அதுவும் அவங்க கட்சி. இது எங்கள் கட்சியில் அதே மாதிரி நடக்கிறது யாரும் சொல்ல முடியாது. அதை பற்றிலாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல, அவரை வச்சு தானே உங்களுடைய கூட்டணியோ
பிரச்சனை வந்து
பிரச்சனை இருந்தது.
உங்களுக்கான அரசியல் எதிர்காலங்களும் இருக்கு.
அவர் இல்லைன்னா வந்து கூட்டணி அமைப்போம் குறித்து கூட ஆலோசனை
நிறைய பேர் யோசிச்சாங்களே.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்களாம் ஏன் நினைக்கிறீங்க? எங்களுக்கு கொள்கை பிடிப்பு இல்லை, எங்களுக்கு வந்து அவங்களுடைய முரண்பாடான இது.
அண்ணாமலை பேசுனால தானே வெளியே வந்தது.
அதனால் எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட இதெல்லாம் கேளுங்க, கரெக்டாக விளக்கமாக சொல்லுவார்.
சார்.
அடுத்து வரப்போகிறார், மதுரைக்கு வராரு.
ஆனா அரசு நிகழ்ச்சிக்கு ஒரு 10,000 ரூபா வசூல் பண்ணாதான் ஒரு சர்ச்சை ஒன்று போய்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
அதை பத்தி
அது சம்மந்தப்பட்ட அமைச்சர் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இல்லைன்னு முதல்ல சொல்லிட்டாரு, அப்புறம் துறை ரீதியாக விசாரிக்க சொல்லிங்க, அப்படி இருந்ததுன்னா நாங்கள் நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
சார், பாமகல இருந்து அன்புமணிய
சார், அந்த பள்ளி சிறுமி சார், அந்த பள்ளி மாணவி வகுப்பறையை விட்டு வெளியே வச்சு தேர்வு எழுத விவகாரம் வந்து எப்படி பாக்குறீங்க?
அந்த
ஏன்னா அது
பூ பெய்திய மாணவின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை
தாங்க, அதாவது இந்த அரசாங்கம் முழுக்க முழுக்க எல்லாமே இந்த அரசாங்கம் தவறு மேல் தவறு இழைக்கிறது. அதுதான் நடக்குது. இந்த பரீட்சை எழுதுகிற மாணவிகள்லாம் வெளியே வைக்கிறது, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த நாப்கின் சரியாக கொடுக்கறது இல்லை, 100 நாள் வேலை திட்டத்துக்கு 150 நாளில் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு இந்த அரசாங்கம் சொல்லுச்சு. அப்புறம் என்ன, சம்பளம் உயர்த்தி கொடுப்போம்னு சொன்னாங்க.
சம்பளம் ஏறவே இல்லை சார்.
சம்பளம் உயர்த்தி கொடுக்கலாம் தேர்தல் இதில் அறிக்கையில் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொன்னாங்க, மத்திய அரசு மேலே குற்றம் சொல்கிறாங்க. கல்விக்கு நாங்களே நிதி ஒதுக்கணுன்றாங்க. எத்தனை செலவு பண்ணுறாங்க, வீண் செலவு. ஏன் உழைத்த மக்களுக்கு, கிராமப்புற மக்கள் உழைத்து வேகாத வெயிலில் பாடுபட்டான், அவங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கலைனாலும் கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்ல.
சம்பளம் ஏறவே இல்லைங்க ஐயா. சம்பளம் ஏறல.
இந்த அரசாங்கம் மத்திய அரசு 100 நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்கல, நாங்கள் கொடுத்துட்றோம் அந்த நிதியை அப்படின்னு கொடுத்துருக்கலாம்ல. எத்தனை வெட்டி செலவு பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் எங்கேயாச்சும் போனார்னா எத்தனை கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க. நேற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் ஃபுல்லாக விளம்பரம், முழு பக்க விளம்பரம். இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்து பத்திரிகைக்கு கொடுத்துருக்க விளம்பரங்கள் பல ஆயிரம் கோடி கணக்கில் இருக்கும். அவ்வளோ கோடி கணக்கில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்களா?
சரி, இது இல்ல சட்டசபையில
உங்களுக்கெல்லாம் டிவிக்கெல்லாம் விளம்பரம் உண்டா?
அது தெரியாதுண்ணே.
சரி இல்ல
அது அங்கதான் போடுறாங்க
இப்போ
சட்டசபையில முதல்வர் பேசும்போது பாத்தீங்களா, ஆளுங்கட்சி அதிமுகன்னு சொன்னாரு, பதட்டமா இருக்குன்னு சொன்னாரு. பத்தி பாத்தீங்களா?
அதான் அவருக்கு என்ன தேர்தல் நெருங்க நெருங்க நம்ம முதலமைச்சர் ரொம்ப பதட்டவர். அடுத்த முதலமைச்சர் எடப்பாடின்னு கூட சொல்லிடுவார். ஏன்னா ஒவ்வொரு கேள்வியும் எங்கள் எதிர்கட்சி தலைவர் கேள்வி கொடுக்குற ஒவ்வொரு கேள்வியும் கேள்விக்கணைன்னு சொல்லுவீங்கல்ல, அம்பு எழுதுகிற மாதிரி அம்பு எழுதுறாரு. அவருக்கு பதில் சொல்ல முடியல முதலமைச்சர். நம்ம சபாநாயகர் தான் தட்டி கழிக்கிறார், அவர் தான் சப்பக்கட்டு. அப்படி எல்லாத்தையும் மூடி மறைக்க பார்க்குறாரு. அப்படி இருந்தாலும் முடியல. கடைசியில் நாங்களே வெளியே போயிட்டோம். நாங்கள் உள்ளே இருந்தால் என்ன ஆயிருக்கோம்? ஆளுங்கட்சி அண்ணா திமுக அன்னைக்கு ஆதரிச்சு அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பார்.
சார், பாமகல இருந்து அன்புமணிய தலைவர் பதவியில இருந்து நீக்கி இருக்கிறார் ராமதாஸ்.
அது குடும்ப விவகாரங்க, நம்ம போய் குடும்பத்தில எல்லாம் போய் பதில் சொல்கிறதெல்லாம் சரியாது.
இல்ல, அதுவே கூட்டணி பிரச்சனைன்னு தான் சொல்றாங்க பாஜக.
அதெல்லாம் எதுக்கு தம்பி? அதான் கற்பனைக்கு போகாதீங்க தம்பி. நீங்கள் ரொம்ப கற்பனை உலகத்துக்கே போகிறீங்க. வேணாம், நம்ம
சரி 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 சரி
ஆனா
முதலமைச்சரே கற்பனையில் இருக்காரு.
சார், சார் இங்க இருங்க இருங்க, கற்பனையை விட்டுருங்க.
சட்டமன்றத்துல தொடர்ந்து எவ்வளவோ வருஷம் ஆகியும் தொடர்ந்து உங்களை தெர்மோகோல் தெர்மோகோல்னு உங்களை வருத்தப்படுற மாதிரி பேசுறாங்களே.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு நான் விளக்கமே சொல்லிட்டேன், நீங்களும் இப்போ திரும்பவும் கேட்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ முதலமைச்சர் போகிறாரு, ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாரு. முதலமைச்சரே எல்லா நிகழ்ச்சியும் இந்த வந்து இப்படி அமையணும் அப்படின்னா இப்போ எழுதி கொடுத்து அதன் மூலமாக ஏற்பாடு பண்ணுறாங்க.
அதிகாரி சொல்லி செக்ரட்டரி சொல்லி அது அடிப்படையில் தான் அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மாதிரி என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க. என்னைய மட்டும் ஓட்டினாங்க, என்னைய மட்டும் ஊடகங்கள். ஆனால் ஒரு பக்கம் விளம்பரம், ஒரு பக்கம் ஓட்டிக்கிட்டே இருக்குங்க. ஏன் அப்போ இப்போ கூட அன்னைக்கு கூட நான் ராஜாவுக்கு சொன்னேன். அப்புறம் ராஜா வந்து அடுத்த நாள் அன்னைய மன்னிச்சுக்கணே, தெரியாமல் சொல்லிட்டேன்னு. அது எல்லாருக்குமே வருத்தம் தான், முதலமைச்சர்லேருந்து எல்லா பேருக்குமே வருத்தம். தேவையில்லாத, ஏன்னா நான் இதில் ஏன்னா இந்த கருத்தை சொல்ல முடியாது. எந்த அமைச்சருங்க இவர் திட்டம் வகுத்து அவர் சொல்கிறத போய் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க? எந்த அதிகாரி எதுவுமே செய்ய மாட்டாங்க யாரும். எல்லா அதிகாரியும் கூட்டிகிட்டு போகிற நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் வருவார், அமைச்சர்கள் போவாங்க. இப்போ கூட நம்ம வருவாய் வணிக வரித்துறை அமைச்சர் வர்றாரு, மேற்கு தொகுதியில் ரோடு போட்டால் வர்றாரு. ஆனால் இவன் கக்கூசு கட்டினா ஏதாச்சும் கட்டினா கூட அது கூட திறப்புலாவுக்கு வந்தாலும் வருவார். அதுக்கெல்லாம் வர்றாங்கன்னா அவராக கேட்டு வர்றாரு. என்னப்பா நிகழ்ச்சி, ரோடு இத்தனை இடத்துல பூமி வச்சு சரி போவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம மேற்கு தொகுதி பொறுப்பு அமைச்சராக போட்டிருக்காங்க. அதனால் அமைச்சர்கள் வந்து யாரும் சுயமாக முடிவெடுத்து எதுவுமே இது பண்ணுறதில்ல தம்பி.
சார்
சார், இந்த பொன்மேனி பகுதி சார்,
அதனால் அது தவறு.
2026 தனித்த ஆட்சியா கூட்டணி ஆட்சியா?
எங்களை பொறுத்தவரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான ஆட்சி தான் நடக்கும்.
அமித்ஷா கூட்டணி ஆட்சிங்கிறாரு,
ஏங்க அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, நாங்கள் சொல்கிறது தானே.
நீங்க சேர்ந்துதான் கூட.
இது எதுக்கு தம்பி நீங்கள் என்ன தேர்தல் எங்கே இருக்குது?
சரிண்ணே,
அதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் பார்த்துக்குருவார் தம்பி.
சரி, டெல்லிக்கு கட்டாயப்படுத்தி போகல இன்னைக்கு.
சார், இந்த மேற்கு தொகுதியில பல இடங்களில் நீங்க வைக்கப்பட்ட அந்த கல்வெட்டுகள்லாம் மாற்றப்பட்டு அமைச்சர் கல்வெட்டு வந்து வைக்கப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு வருது.
உண்மையிலேயே நேற்று கூட 68வது வார்டில் இன்றைக்கி நான் 2014 19 லட்சம் ரூபாயில் கட்டப்பட்ட சமுதாய கூடம். பழைய வார்டு 19, புதிய வார்டு 68. பொன்மேனி மந்தையில் 10 லட்ச ரூபாய் கட்டி என்னுடைய கல்வெட்டு இருந்துச்சு. அந்த கல்வெட்டை எடுத்துட்டு இப்போ அமைச்சருடையது, மேயர், துணை மேயர், வார்டு கவுன்சிலர் எல்லார் பேரையும் போட்டு அடிச்சிருக்காங்க, ஒட்டியிருக்காங்க. அது அப்புறம் நான் வன்மையாக கண்டித்தேன். அப்புறம் அந்த ஏஐ என்ன சொன்னார், எனக்கு தெரியாமல் நடந்துருச்சு சார், இனிமேல் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நிறுத்தியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இது தெரியாமல் எத்தனை இடத்துல நடக்குதோ தெரியல. இந்த ஆட்சியே அப்படிதாங்க, எல்லாமே இவங்க ஸ்டிக்கர் ஆட்சி தானே. இப்போ எல்லா இந்த பாலம் வேலையாகட்டும், நேற்று கூட நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் கூட சொன்னார் சட்டமன்றத்தில், அவர் மானிய கோரிக்கை வரும்போது நம்முடைய கோரிப்பாளையம் பாலத்தையும் இதையும் சொன்னாங்க, அப்போலோ பாலத்தை. ரெண்டு பாலமும் எங்கள் காலத்தில் நிதி ஒதுக்கப்பட்டு எங்கள் காலத்திலேயே வரைபடமெல்லாம் போடப்பட்டது. இவங்களாம் புதுசாக ஒன்றும் இல்லை. ஆனால் புதுசாக இவங்க போட்டிருக்குது. நம்ம இதில் வந்து ஏற்கனவே அந்த ப்ரொப்போசல் இருந்துச்சு.